எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஏஎல்பி எனக்கு கற்றுக் கொடுக்குற ஆசிரியருக்கு, அதை உருவாக்கிய pothuvudaimoorrthy ஐயா எல்லாருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். ஏன்னா ஒரு ஜாதகம் ஜோசியம் அப்படின்றத இவ்வளோ எளிமையான முறையில் எனக்கு புரிய வச்சதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க உருவாக்கிய இந்த சாஃப்ட்வேர் அவ்வளோ எளிமையான விதமாக இருக்குது. ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம அந்த நட்சத்திரங்கள், ராசிகள், அதோட பாதங்கள், அது கணக்கிடுறது எல்லாத்தையும் நம்ம மண்டைக்குள்ளே புகுத்தி புகுத்துறாங்கன்னு சொல்ல முடியாது, தானாக அது போய் நம்ம மனசில் உட்காந்துருது. அந்த அளவு உட்கார வச்சு நமக்கு இவ்வளோ எளிய முறையில் சொல்லிக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. காலையில் அந்த நாலரை மணிக்குன்ற எந்திரிக்கிறதெல்லாம் எனக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனால் ஒரு நாள் கூட கிளாஸ் மிஸ் பண்ணாமல் நான் அட்டன் பண்ணிட்டு தான் இருந்திருக்கேன். கரெக்டாக அந்த டைம் ஆகிறப்ப தன்னை மீறி நம்ம முழிச்சிருவோம். நமக்காக இத்தனை பேர் இருக்கு செய்கிறாங்களே அப்படின்ட்டு நம்மளாம் முழிச்சு அட்டன் பண்ணிடுவோம். அதே மாதிரி ரெக்கார்டிங் கிளாஸஸ் கிடையாது அப்படின்றதால அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ எப்படி ஆனாலும் நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக இருந்துருவோம். இதே ரெக்கார்டிங் இருந்ததுன்னா சரி ஆகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதால நம்ம எல்லாரும் கண்டிப்பாக லைவ்ல அட்டன் பண்ணுவோம். எல்லாருக்குமே அதனுடைய பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக. அடுத்தபடியாக கோச் இதில் வர டீச்சர்ஸை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப எளிமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக புரிய வச்சுருவாங்க. நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. இதை பற்றி எனக்கு யாரும் சொல்லி, என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் வீடியோ பார்த்துட்டு இதில் சேர்றியான்னு கேட்டார். அப்போவுமே எனக்கு தயக்கம்தான், எப்படி நமக்கு இதெல்லாம் தெரியுமா புரியுமா அப்படின்ட்டு. ஆனாலும் சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு தான் சேர்ந்தேன். ஆனால் இப்போ எனக்கு அடுத்த அட்வான்ஸ் லெவல் வாஸ்து எல்லாமே கண்டிப்பாக கற்றுக்கிட்டு ஆகணும். இதில் இருக்கிற எல்லாத்துலேயும் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு புரிதல் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்த கிளாஸும் நான் கண்டிப்பாக சேருவேன், கற்றுப்பேன். என்னுடைய கோச் அர்ச்சனா மேமை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எந்த ஒரு சந்தேகம் நான் கேட்டாலும், நான் கேட்குற கேள்வியே புரியாத மாதிரி கேட்டாலும் அவங்க எனக்கு ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி அழகான பதிலை சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து எனக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக காலையில் உடம்பு ரொம்ப முடியலன்ட்டு நான் கிளாஸ் அட்டன் பண்ணல, படுத்துட்டேன். மேம் எனக்கு ஃபோன் போட்டு இம்பார்ட்டன்ட் கிளாஸ் நடக்குது பாருங்க அப்படின்ட்டு எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க. கோச்சுக்கு வந்து அவ்வளோ ஒரு நம்ம மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம மேலே அக்கறை எடுத்து சொல்லணுன்றதே கிடையாது. ஆனால் அவங்க தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த அளவு செய்கிறாங்க. அதுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். நம்ம மேலே இவ்வளோ அக்கறை காட்டி அவங்க சொன்ன உடனே எனக்கு இருந்த ஃபீவரையும் நான் மறந்து டபக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்மளுக்காக அவங்க ஃபோன் போட்டு அந்த நேரத்தில் அவங்க சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவங்க சொன்னாங்க, அதுக்கு நம்ம செய்யணும், நன்றியை செய்யணும் அப்படின்ட்டு உட்காந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொரு கோச் ஆகட்டும், ஒவ்வொரு குருமார்களாகட்டும் அவ்வளோ நல்லா செய்வாங்க. இதை உருவாக்கிய pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவரை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதியெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடி வேணும்னா முன்னாடி போய் பார்க்கலாம், பின்னாடி வேணும்னா பின்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் சாஃப்ட்வேர் இப்போ தான் ஒரு ஒன் வீக்குள்ளே தான் வாங்கினேன். ஸோ இன்னும் அந்த அளவு டீப்பாக பார்க்க ஆரம்பிக்கலை.
ஆனால் இது வரைக்கும் பார்த்ததில் நான் ஒன்று ரெண்டு சொன்னதும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எங்கள் அண்ணன் மகளுக்காகட்டும், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்காகட்டும் சொன்னது கரெக்டாக இருக்குது. அவங்க வேலையை தேடிட்டு இருந்தாங்க. இல்லைங்க, இந்த வருஷம் வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்களுக்கு, ஒன்றரை வருஷம் கழித்து தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு சொன்னேன். அதே மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போன இடத்துல அவங்க வந்து கண்டக்டர் வேலைக்காக போட்டாங்க. ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸும் இருந்தால் தான் அது முடியும் அப்படின்ட்டாங்க. ஸோ அடுத்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழித்து தான் அதுக்கான இது நெக்ஸ்ட் இயர் தான் வந்து அதுக்கு அப்ளிகேஷனை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது கரெக்டாக பளிச்சிருச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த பேசிக்குக்கே வந்து இது கரெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் அடுத்த லெவல் போவேன். நன்றி.